உத்தரகோசமங்கையார் கோயிலில் இருக்கக்கூடிய தல விருட்சம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த மரம்.
அந்த இடத்துல
இதை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே பாருங்கள், பிள்ளையார் போல உருவமைப்பு. எல்லா தெய்வங்களும் எங்கள் வீட்டில் இருக்குதுன்னு ஒரு நம்பிக்கை, ஐதீகம் மக்களுக்கு.
ம் இந்த திருமணி வச்சு இந்த
பாருங்கள், உத்தரகோசமங்கை திருக்கோயிலில் இருக்கக்கூடிய தல விருட்சம்.
தலைவர்
பார்த்தீங்கன்னா
அவங்க தான் சொன்னாங்க,
நந்தி பகவான். இங்கே பாரு பிள்ளையாருங்க. இந்த பிள்ளையார் தான் என்னுடைய நண்பர். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். சகஸ்ரலிங்கம் இங்கே பாருங்கள், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சகஸ்ரலிங்கம். உத்தரகோசமங்கையார் கோயிலில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை பிள்ளையார். இவர் தான் என்னுடைய நண்பர். இவர் வந்து நம்ம என்ன கேட்டாலும் நடத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன கோரிக்கை வச்சு பாருங்கள், வேண்டி பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக நடத்தி கொடுப்பார் இவர். இங்கே பாருங்கள், நந்தி பகவான். எப்பவுமே ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடிலாம் நந்தி இருக்கும். இதெல்லாம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நந்தி பகவான். இவங்க தல விருட்சம். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த விருட்சம். இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்ட மரம் இது, வில்வ மரம். இங்கே பாருங்கள், உள்ள வேர் பகுதி இருக்குது. இது மேலே இருக்கக்கூடிய பகுதி பாருங்க. இன்னும் துளிர் விட்டு இலைகளை கொடுத்துக்கின்னு மக்களுக்கு அருள் பாவிச்சுன்னு இருக்குது. நீங்கள் ஏதாவது சகசரலிங்கம் இருக்குது. இலந்தை மரம். இது வந்து வில்வ மரம் இல்லை, இலந்தை மரம். இது வந்து இல் வில்வ மரம் இல்லை, இலந்த மரமா. வில்வ மரம் இல்லை, இலந்த மரம். தெரியாமல் சொல்லிட்டேன். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வைக்கப்பட்ட இலந்த மரம். இலந்த பழம் இருக்கு இல்லையா, இலந்தை பழம். அந்த மரம் அதனுடைய அடிப்பகுதி இதோ இருக்கு பாருங்கள். அது ரூம் போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த வேர் பகுதி பாருங்கள்.